போற்ற உயர்ந்தவராம், விருது நகர்தனில் உதித்தவராம், விருதுகளின் நாயகராம், வாழ்ந்து வறுமை பிடியில் இருந்தவர்களும் வையம் வணங்கிட வாழ்ந்த ஏழை பங்காளர் காமராஜர் அவர்களின் சிறப்பினை பற்றி பேச வருகிறார் எம் பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவி மோகிதஸ்ரீ ஜனனி.
காமராசர். அனைவருக்கும் வணக்கம். உலகில் அழிவில்லாத செல்வம் என்றால் அது கல்வி செல்வம் தான். அத்தகைய செல்வத்தை இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராசரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார் காமராசர். சிறு வயதிலேயே தந்தையை பறிகொடுத்த காமராசர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வறுமையில் வேலைக்கு சென்றார். கருப்பு காந்தி என்று வடமாநில மக்களால் பாராட்டப்பட்ட ஒரே தமிழ் தலைவர் காமராசர். பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். ஏழையாக பிறந்த அவர் ஏழைகளின் துயரை துடைப்பதே தன் குறிக்கோளாக கொண்டார். சின்னஞ்சிறு வயது முதலே தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டார். தம் இடைவிடா உழைப்பால் தமிழக காங்கிரஸ் தலைவராகவும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் விளங்கினார். தமிழகத்தின் ஒப்பியமற்ற முதலமைச்சரானார். மீண்டும் மீண்டும் காமராசர் ஆட்சி வேண்டும் என்று மக்கள் ஆசைப்பட்டார்கள். படிக்காத மேதைகளும் பாடம் என்று என்பர். கட்டுப்பட்ட பட்டறிவை காமராசர் பெறாவிட்டாலும் உலகமாம் பல்கலைக்கழகத்தை அவர் கற்ற கல்வி ஏராளம். காமராசர் செய்த கல்வி தொண்டு கணக்கில் அடங்காதது. அவர் பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினார். உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி வழங்கினார். ஏழை மாணவர்களுக்கு இலவச உணவு, உடை, புத்தகம் வழங்கினார். சுருக்கமாக சொன்னால் காமராசர் கல்வி கண்ணை திறந்து வைத்தார் எனலாம். அவர் லஞ்சம் பெறாத முதல்வர், திறமைக்கு மதிப்பளித்து பணி கொடுத்தவர். சாகும் தருவாயில் அவர் வங்கி கணக்கில் 3000 ரூபாய் மட்டுமே இருந்ததென்றால் அவர் ஆட்சி காலத்தில் எவ்வளவு நேர்மையை கடைபிடித்தார் என்பதை நன்கு அறியலாம். அவரது கரிய தோற்றமும் நெடிய உருவமும் பெரிய கதர் சட்டையும் பார்ப்பவர் இதயம் கவர்வனவாகும். உண்மை தமிழர் இவரே என பெரியாரால் போற்றி பாராட்டப்பட்ட வீரர் காமராசர் யாருக்கும் அஞ்சாதவர். நேருவின் கொள்கையை ஏற்று அடுத்த தலைமுறை இளைஞர்களிடமே என்று தான் வகித்த அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியை விட்டு விழுங்கினார். கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், ஏழை பங்காளர், சன்னலமட்ட தொண்டர், கிங்மேக்கர் என்றெல்லாம் புகழ்பெற்ற காமராசர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் மறைந்தார். அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்தார் நம் காமராசர்.
தொண்டும் தியாக வாழ்வும் நமக்கு படிப்பினையாக அமையும். கல்விக்கு தந்தை என்று போற்றப்படும் காமராசரின் பிறந்த நாளை கொண்டாடும் நாம் கல்வியின் அவசியம் உணர்ந்து வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.